jayakanthan என்று கூறியவுடன் அனைவருக்கும் சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற நாவல் ஞாபகம் வரும் என்பதும் தமிழ் எழுத்துத்துறையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்திய இந்த நாவல் திரைப்படமாகவும் வெளியானது என்பதும் தெரிந்ததே. ஆனால் ஜெயகாந்தனின் இன்னொரு சூப்பர் நாவல் ஒன்று திரைப்படம் ஆகியுள்ளது என்றால் அதுதான் oru nadigai nadagam parkiral என்ற நாவல். சில நேரங்களில் சில மனிதர்கள் படத்தில் நடித்த லட்சுமிதான் இந்த படத்திலும் நாயகியாக நடித்திருக்கிறார் என்பதும் அவரது இயல்பான நடிப்பு இந்த படத்திற்கு மிகப்பெரிய பலமாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீகாந்த், லட்சுமி, ஒய் ஜி பார்த்தசாரதி, நாகேஷ், தேங்காய் சீனிவாசன் ஆகியோர் இந்த படத்தில் நடித்திருக்கிறார்கள் என்று கூறுவதை விட வாழ்ந்து இருக்கிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். அந்த அளவுக்கு சினிமாத்தனம் இல்லாமல் மிகவும் இயற்கையாக அனைவருமே நடித்திருப்பார்கள். இந்த படத்தை பீம்சிங் இயக்கிக் கொண்டிருந்த நிலையில் திடீரென அவர் இறந்துவிட்டதால் வேறொருவர் இந்த படத்தை இயக்கியதாகவும் கூறப்படுவதுண்டு. ஒய் ஜி பார்த்தசாரதி நாடகங்கள் நடத்தும் ஒரு நபராக இருந்து வரும் நிலையில் அவரிடம் லட்சுமி நடிகையாக இருந்து வருகிறார். தாய், தந்தை, உற்றார், உறவினர் என யாரும் இல்லாத லட்சுமிக்கு ஆதரவாக ஒய் ஜி பார்த்தசாரதி இருந்து வரும் நிலையில் வீட்டிலேயே நாடகக் குழுவையும் இசைக்குழுவையும் நடத்தி ஒத்திகை பார்த்து வருவார்கள். இந்த நிலையில் லட்சுமி நடிக்கும் நாடகங்களை விமர்சனம் செய்யும் எழுத்தாளராக ஸ்ரீகாந்த் இருப்பார். அவர் லட்சுமி நாடகங்களை கடுமையாக விமர்சனம் செய்து வரும் நிலையில் அவரை நேரில் பார்க்க வேண்டும் என்று லட்சுமிக்கு ஆசை வந்தது. தன்னை சந்திக்க வருமாறு லட்சுமி ஸ்ரீகாந்துக்கு கடிதம் எழுத கொஞ்சம் குழப்பத்திற்கு உள்ளான ஸ்ரீகாந்த் தனது பத்திரிகைக்கு பேட்டி அளித்தால் சந்திக்க வருவதாக கூறுகிறார். அதற்கு லட்சுமி சம்மதிக்க உடனே சந்திப்பு நடக்கிறது. அந்த சந்திப்பின் போது ஸ்ரீகாந்த் மற்றும் லட்சுமி ஆகிய இருவருக்குமே ஒருவித ஈர்ப்பு ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் ஸ்ரீகாந்த் திருமணமானவன் என்று தெரிந்தவுடன் லட்சுமி அதிர்ச்சி அடைய உடனே ஸ்ரீகாந்த் தன்னுடைய முதல் மனைவி இறந்து விட்டதாகவும் ஒரே ஒரு குழந்தை உள்ளது என்றும் அந்த குழந்தையும் தன்னுடைய மாமனார் வீட்டில் வளர்வதாக கூறுகிறார். இந்த நிலையில் திடீரென இருவரும் ரிஜிஸ்டர் திருமணம் செய்து கொள்கின்றனர். திருமணத்திற்கு பின்னர் லட்சுமியின் விருப்பத்திற்கு ஏற்ப அவருடைய வீட்டிலேயே ஸ்ரீகாந்த் இருக்கிறார். ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்ற பழமொழிக்கேற்ப சில மாதங்களிலேயே இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. தன்னை விட லட்சுமி அதிகம் சம்பாதிக்கிறார் என்ற எண்ணம் ஸ்ரீகாந்துக்கு எழ, மனைவி லட்சுமி நாடகத்தில் நடிப்பதை விட்டுவிட்டு தன்னுடைய சம்பாத்தியத்தில் குடும்பம் நடத்து என்று கூற, அதற்கு என்னுடைய உயிரை விடச் சொன்னால் கூட விட்டு விடுவேன், ஆனால் நாடகத்தில் நடிப்பதை மட்டும் விடமாட்டேன் என்று லட்சுமி கூறுகிறார். இதன் காரணமாக இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடை அடுத்து விவாகரத்து பெற்று பிரிந்து விடலாம் என்றும் இருவரும் நண்பர்களாக தொடரலாம் முடிவு செய்கிறார்கள். அப்போது வழக்கறிஞர் நாகேஷை சென்று பார்க்கும்போதுதான் அவர் சில நிபந்தனைகளை விதிக்கிறார். ஒரு கணவன் மனைவி பிரிய வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் திருமணம் ஆகி மூன்று வருடத்திற்கு மேல் ஆகியிருக்க வேண்டும். மேலும் ஒரு வருடம் இருவரும் தனித்தனியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அது மட்டுமின்றி இருவரில் யாராவது ஒருவருக்கு உடல் அளவில் ஒரு குறை இருந்தால் மட்டுமே விவாகரத்து பெற முடியும் என்று கூறுகிறார். இது மூன்றுமே இல்லாத நிலையில் இருவரும் எப்படி பிரிவது என்ற யோசனையில் இருவரும் இருக்கின்றனர். இந்த நிலையில் திடீரென லட்சுமிக்கு உடல் நலக்குறைவு ஏற்படுகிறது. அவருடைய கால்கள் செயலிழந்த நிலையில் எழுந்து நடக்கவே முடியாத நிலை உள்ளது.
அப்போது ஸ்ரீகாந்த் இதை கேள்விப்பட்டு ஓடி வந்து லட்சுமியை பார்க்கிறார். மருத்துவர் அவரிடம் சில மாதங்களில் லட்சுமிக்கு உடல்நிலை சரியாகிவிடும் என்றும் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்றும் கூறுகிறார். இந்த நிலையில் லட்சுமி தன்னால் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட முடியுமா என்று கேட்டபோது, தாராளமாக ஈடுபட முடியும், எங்களுடைய மருத்துவமனையில் நான்கு வருடங்கள் எழுந்து நிற்கவே முடியாத ஒரு பெண் குழந்தை பெற்று இருக்கிறார் என்று கூறுகிறார். இந்த நிலையில் வழக்கறிஞர் நாகேஷ் வந்து இப்போது உன் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் தாராளமாக விவாகரத்து பெறலாம் என்று கூற, அதற்கு ஸ்ரீகாந்த் ஒருவருக்கொருவர் ஆதரவான நிலை தேவை என்ற நிலையில் எப்படி நாங்கள் விவாகரத்து பெற முடியும்? உங்கள் சட்டத்திற்கு கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லையா? இருவரும் பிரிந்து வாழ நினைத்தபோது உங்கள் சட்டம் எங்களை பிரிக்க மறுத்தது. ஆனால் இப்போது எனது மனைவிக்கு ஒரு துணை வேண்டும் என்ற நிலை இருக்கும்போது சட்டம் எங்களை பிரிக்க அனுமதிக்கிறது என்று கூற, அதற்கு வழக்கறிஞர் நாகேஷ், சட்டம் சரியாகத்தான் எழுதப்பட்டிருக்கிறது, அதனை பயன்படுத்தும் விதம்தான் நம்மை சேர்ந்தது, உங்களை பிரிய வேண்டும் என்று சட்டம் கூறவில்லை, பிரிய வாய்ப்பு உள்ளது என்றுதான் கூறுகிறது, நீங்கள்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். இதனை அடுத்து சக்கர நாற்காலியுடன் இருக்கும் லட்சுமிக்கு துணையாக இருக்க ஸ்ரீகாந்த் முடிவு செய்கிறார். அவரை சக்கர நாற்காலியோடு நாடகத்திற்கு அழைத்து செல்கிறார். oru nadigai nadagam parkiral என்பதோடு இந்த படத்தின் கதை முடிவடைகிறது. இந்த படத்தில் நடிகை லட்சுமி கல்யாணி என்ற கேரக்டராகவே வாழ்ந்திருப்பார் என்பதும், அதேபோல் ரங்கா கேரக்டரில் ஸ்ரீகாந்த் அருமையாக நடித்திருப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் நடித்த அனைவருமே செயற்கைத்தனம் இல்லாமல் மிகவும் இயல்பாக நடித்ததுதான் இந்த படத்தின் மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்திற்கு மெல்லிசை மன்னர் விஸ்வநாதன் இசையமைத்திருப்பார். எத்தனை மலர்கள் எத்தனை நிறங்கள் என்ற டி எம் சௌந்தரராஜன் மற்றும் வாணி ஜெயராம் பாடிய பாடல் மற்றும் நடிகை பார்க்கும் நாடகம் என்ற ஜாலி ஆபிரகாம் பாடும் பாடல் என இரண்டே பாடல்கள் உள்ளன. இந்த படம் தமிழ்நாடு அரசின் சிறந்த நடிகைக்கான விருதை லட்சுமிக்கு பெற்றுக் கொடுத்தது என்பதும், அது மட்டுமின்றி சர்வதேச திரைப்பட விழாவிலும் இந்த படம் திரையிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்போது திரையிடப்படும் அளவிற்கு இந்த படத்தின் பிரிண்ட் இல்லை என்பது சோகமான செய்தியாகும். ஆனால் அதே நேரத்தில் யூடியூபில் இப்போதும் இந்த படம் இருப்பதால் இந்த படத்தை பார்க்க விரும்புபவர்கள் தாராளமாக பார்த்துக் கொள்ளலாம். ஜெயகாந்தனின் நாவலை படித்தால் என்ன உணர்வு ஏற்படுமோ அதே உணர்வுதான் இந்த படத்தை பார்க்கும் போதும் ஏற்படும் என்பதும், அந்த அளவுக்கு செயற்கைத்தனம் இல்லாமல் மிகவும் இயல்பாக இந்த படம் இயக்கப்பட்டு இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெயகாந்தனின் ரசிகர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம்தான் oru nadigai nadagam parkiral.